அவர்கள் ஐநூறு ரூபாய் சன்மானம் கொடுத்திருக்கிறார்.
அவர்கள் சன்மானமாக அழைத்திருக்கின்றார்.
அவங்க ஆயுசு நீண்டு எந்த காலமும் குறை இல்லாமல் அவர் இன்னும் நாடகம் பார்க்க வேண்டும் என்று அம்மனை அப்பனையும் பெற்று பிரார்த்திக்கின்றோம்.
அவர்களுடைய குடும்பம். ஆமாம்.
வானுலகம் மன்னவனை பிடித்தடித்து வாய் உலகம் மடிங்கள சிறையில் வைத்த தேனுலகம் மலர் வாழ ஐயன் பூச்சக்கர செழிக்கும் மொழியில் கொடைபிடிக்க வானுலகம் தடி கொண்டு யாவர் செய்யும் குபேர முதலோர் யாவரும் நட்டுக்க வானுல ஈரேழு பதினாலுக்கும் பங்கையன் போல் எங்கும் நிறைவான தெய்வம் நானு. எங்கும் நிறைந்திடும் தெய்வம் நான், எனக்கு இணை யாரும் இல்லை காண. எங்கும் நின்ற தெய்வம் நான், எனக்கு இணை யாரும் இல்லை காண. சங்கை இல்லாமல் தரணி ஈரழா, சங்கை இல்லாமல் தரணி ஈரழா. உங்கமுடன் கை கொண்ட நிங்கிதமாகவே, உங்கமுடன் கை கொண்ட நிங்கிதமாகவே கோசல் கர்வேசன் பிரகாசன் தகதீசன் வித்துக்களை வழியில் தட்டி தமிழ் உலகினில். ரொம்ப இந்த உலகத்தில் என்னவல்ல ஒருவரும் கிடையாது.
என்ன வெல்ல என்பதற்கோ
எனக்கு நானே ஏகநாயகன், ஏக சக்கரவர்த்தி.
ஏக ஏக சக்கரவர்த்தி யாரும் கிடையாது.
எனக்கு நிகர் யாரும் கிடையாது. அது மட்டும் கிடையாது. ரொம்ப இந்த உலகில் என்னவல்ல ஒருவரும் கிடையாது. அது மட்டுமா, அந்த வேதம் வெண்கோட்டை மேல் பிடிக்க மர கிரித்த சருக படிக்க, வேதம் வெண்கோட்டை மேல் பிடிக்க மர விரித்த சருக படிக்க, முதலன் மீதினில் கோதலர் வியாபாரம், முதலன் மீதினில் கோதலர் வியாபாரம் போற்றி என பணிந்தாட்டி புகழ்ந்திட புதவனம் தந்திர திசநான்கு வசமாக்கிய திறன் தொலை உயிர் நிலமர கழித்து அது மட்டுமா, அந்த தேவர் சிறையில் அடைத்து திக்கு திசையை புகழ் படைத்த தேவர் சிறையில் அடைத்து திக்கு திசையை புகழ் படைத்த வெற்றி மூவரும் கேவல் செய்யும்படி மூவரும் எந்தன கேவல் செய்யும்படி முடித்த செங்கோலை பிடித்த நிற்பவே முழுதுமாய் தொலைந்தவரை எப்பொழுதும் பழுதுண்டிட குடில் வரவு சூட்டிய பணியிட நாட்டியா.
கிடையாது. எப்படி?
அது மட்டுமா, அவருக்கு ஏனி மேல என்னை யார் எதிர்ப்பார் ஒரு கால, அவருக்கு ஏனி மேல என்னை யார் எதிர்ப்பார் ஒரு கால, சேரும் சேரப்படி என தந்த மாலுமையேன் அவர் கடுங்கிய கடுங்கிய தன்னை பதியந்தளத்தில் செய்திடா விதியந்தளம் அடித்துவிடா. அந்த தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவ பசங்களை கொண்டு வந்து அடியோதண்டம் அடியடித்த அவர்களை சிறைச்சாலையில போட்டு விட்டேன்.
ஆமா. அடித்து ஆஹா.
அது மட்டுமா, இந்த சேவர் கொடி இருக்கிறது யாருடையது?
எப்படி மீண்டும் எப்படியா? தேவர் கொடி.
சேவர் கொடி யாருடையது?
ஆ தேவர் முருகப்பெருமான்.
முருகப்பெருமான். அவருடைய தந்தை சிவபெருமான்.
ஆ சிவபெருமான்.
என் பொக்கிஷத்துக்கு அடக்கம்.
ஆமா.
எனக்கு நிகர் ஒருவரும் கிடையாது.
முருகப்பெருமானா? தமிழ் கடவுள் யாருமே.
எனக்கு நிகர் நானே கடவுள், நானே ஈசன், நானே பரபிரம்மம், நானே ஏகநாயகன்.
ஆ ஆ ஆ ஆஹா.
எல்லாமே எனக்கு தாண்டக்கம். தனித்தனி தனியா உனக்கு நான் சொல்றது கேளு.
ஆ
சொல்றத மட்டும் ஊங்க விடணும்.
தனித்தனியா விளக்கம் சொல்ல முடியாது.
ஆ ஆ ஒருவரும் கிடையாது.
எனக்கு நிகர் ஒருவரும் கிடையாது. நானே கடவுள், நான் ஒருவனே கடவுள்.
அடடடா. ஆஹா.
எனக்கு நிகர் யாரும் கிடையாது.
யாரும் கிடையாது.
முடியா
ஆ
ரொம்ப இன்ற மும்மூர்த்திகளை துரத்தி விட்டு இகழ்ச்சி செய்யும் இந்திரனை சிறையில் வைக்க பண்டு வர முனிவரெல்லாம் போற்றலாக நடிக்க பதினாலு துதிக்க பண்ணி வைப்பேன். பண்டு வர முனிவரெல்லாம் போற்றலாக நடுங்க பதினாலு துதிக்க பண்ணி வைப்பேன். இன்ற உலகில் தெய்வம் இல்லை, யானே தெய்வம், என் குலமே என் அரசும் என்றே வாழி. இனி விட்டு வணங்கறிய கொம்பா, இனி விட்டு வணங்கறிய எனக்கு நீ எவர்கள் சொன்னாலும் சரிய. ஈரே பதினாலு எங்கு நடுங்கிட, ஈரே பதினாலு எங்கு நடுங்கிட, இங்கித வாழின சங்கரிக்காமல இனி விடுவதையா ரொம்ப என் ஆரூர் தம்பியாக இரணாசுர கொன்றானே, அவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும் இல்லையா?
ஆஹா ஆ வாங்க வேண்டும் ஆமா.
அது மட்டும் கிடையாது,
ஆ
தனிய வந்த மைய தம்பிய கொண்டுட்டு சாமர்த்தியம் எங்க போட்ட ரொம்ப தனிய வந்த மைய தம்பிய கொண்டுட்டு சாமர்த்தியம் எங்க போட்ட என் பேர் சொல்ல கும்பார், என் பேர் சொல்ல அவன் தத்தளித்து ஓடலாச்ச. மேலும் அவனுக்கு அழுகிய காலமோ வந்தபடியனால அரசர் மீது படை எடுத்துடும் அவனை. ஆதலினால் அவன் ஆணவம் அம்மதை பூதள மீது தெரியாமல
ஐயா ஆமா சண்டாள பாவி.
என் தம்பியை கொன்றானே அந்த சண்டாளன், அவனுடைய வல்லமை எங்க போச்சு, அவனுடைய தைரியம் எங்க போச்சு?
ஆ எங்க
என்னை கண்டு பயந்து நடுங்கி ஓட்டம் பிடித்து ஊர்ந்து போய் மாண்டு விட்டான்.
ஆ பயந்து ஆ ஆஹா மாண்டு விட்டார்.
அவன் என் தம்பிய லேசாக மலம் தின்னுகின்ற பந்தி அவதாரம் எடுத்து கொண்டு விட்டான்.
ஆ ஆ லேசா ஆஹா கொண்டு விட்டார்.
அது மட்டுமா?
ஆ
அந்த ரெண்ட பிரம்மாண்ட கோலமின் அகிலம் எனக்கு சேர்த்தோ. அந்த ரெண்ட பிரம்மாண்ட கோலமின் அகிலம் எனக்கு சத்தோ. ஆதாலால் அந்த கொம்பா ஆதாலால் அந்த அரி என்பவனை மாத்திரம் வீரவாளினால் என் வீரவாளினால் துண்டரைக்க செய்து சிதிரம் உதிரத்தில் துணைவனுக்கேற்ப கற்பனை செய்யாவிடு வீரன் என்று திரு லோகம் போற்றிடும் வீரன் என்று திரு தாவிக்காம்பாக. என் தம்பியை அவனை அவனை பழி தீர்க்க வேண்டும்.
கொண்டவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
அதற்காக எண்ணத்தை கொண்டு உண்ணாமல் உறங்காமல் அவனை பழி வாங்கும் என்ற எண்ணத்தோடு கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றேன்.
உண்ணாமல் உறங்காமல். ஆஹா ஆஹா, யார் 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 இருக்கக்கூடாது.
எனக்கு நிகர் இந்த உலகில் எவரும் கிடையாது. அது மட்டும் கிடையாது, யாராருக்கு என்னென்ன வேலை வச்சோமோ, எப்படி
ஆ ஆ என்னன்னா ஆ ஆ
பிரம்மதேவன், தேவேந்திரன், சிவபெருமான், யமன், உங்களுக்கு அஷ்டத்திற்கு பாலர்களும் எல்லாரும் நம்ம என்னென்ன யாராருக்கு என்ன வேலை இட்டோமோ அதை சோதித்து பார்க்க வேண்டும்.
ஆ தேவேந்திரன், சிவபெருமான், யமன், பாலர்களும் ஆ ஆமா ஆ பார்க்கலாம்.
போலாமா? ரொம்ப தரணிதனில் உணரால் தரணிதனில் உணரால் இந்திரனை கொண்டு வந்து அவன் தான் விளங்கிட்டீர்களா? ரொம்ப அந்த தேவலோகத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தேவேந்திரனை கொண்டு வந்து கைக்கும் காலுக்கு விலங்கிட்டு சிறைச்சாலை போட்டீங்களா?
ஐயா தரணி அவனர்களை கொண்டு வந்து நான் விளங்கிட்டோம் ஐயா.
ரொம்ப
அந்த அவர்களை கொண்டு வந்து கைக்கும் காலுக்கும் விலங்கிட்டு சிறைச்சாலையில் அடிமேல் அடி
சிறைச்சாலை அடைத்து வைத்திருக்கின்றோம்.
சபா சபா சபா. அந்த உசித முடனே பிரம்மன், அந்த உசித முடனே பிரம்மன் திரிகால பஞ்சாங்கம் உரை செய்தானா கொலுவினில். ரொம்ப எனக்கு வரம் கொடுத்தானே அந்த பிரம்மதேவனை கொண்டு வந்து எனக்கு தினதோறும் பூச்சக்கரம் கூட பிடிக்க வேண்டும்.
ஆ தினந்தோறும் ஐயா
அதுவும் தவிரவும் வருங்காலம், செல்காலம், நிகழ்காலம் இப்படி மூன்று காலங்களையும் தவறாதபடிக்கு பஞ்சாங்கம் ஓத வேண்டும்.
நிகழ்காலம்.
செய்கின்றனா?
அந்த உசிதமுடனே பிரம்மன், அந்த உசிதமுடனே பிரம்மன் கொண்டு வந்து அடிமேல் அடித்தோம் ஐயா. பிரம்மதேவனை கொண்டு வந்து அடித்து
சபா சபா. அந்த வருண நீசனின் வாழ்வேடு குபேரனும் நம் கொலுவிற்கு முன்பகு வந்து வந்தடி பணிந்தார்களா?
அந்த வருண அனீசான்கள் வாழ்வாடு குபேரன் அந்த அடிபணிந்தார் ஐயா.
அது மட்டுமா, எனது உரமான தம்பியை கொன்ற மூடமாயவன்.
ஆய் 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 ஆய்
எனது உரமான தம்பியை கொன்ற மூட மாயவன் அவன் ஓலி அறிவீர்களா?
ஒளிந்த விடம் அறிவீர்களா? என்னுடைய ஆருயிர் தம்பியாகிய.
ஒளிந்த விடம் அறிவோம் ஐயா.
ஆ ஆ.
கிடையாது.